சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். I need to practice. இப்போ கோல்டு இருக்கு.
ஆ.
ஸோ
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். YuvinaParthavi, அது என்ன பேரே வித்தியாசமா இருக்கு, சொல்லுங்க.
ஸோ யுவினா அப்படின்றது யங்னு அர்த்தம், பார்த்தவி வந்து சீதான்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அது ஒரு Sanskrit name. So young Sita.
யாரு பேர் சாய்ஸ் அது? யார் சூஸ் பண்ணாங்க உங்களுக்கு?
அப்பா வந்து he chose யுவினா, அம்மா வந்து she டுக் பார்த்தவி. ஸோ அது ரெண்டும் சேர்த்து வச்சுட்டாங்க.
ம். எத்தனை வயசுல நீங்க நடிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
2.5-3 இயர்ஸ்லேருந்து.
ம், அப்படியா?
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் யார் உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க?
ஃபர்ஸ்ட் ஏவிஎம் சரவணன் சாரோட ஒரு சீரியலில் ஆக்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா I did lot of ad films. அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிக் பிரேக் மாதிரி I did in Veeram. But அதுக்கும் முன்னாடி நிறைய பேருக்கு தெரியாது, I did in Madhagajaraja. அந்த படம் இப்போ தான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சந்தானம் சாரோட டாட்டரான ஒரு ரோல் பண்ணியிருப்பேன்.
ம்.
ஸோ யா,
ஸோ படிப்புல எப்படி? நடிப்புல நல்லா சூஸ் பண்ணி நல்ல கேரக்டர்ஸாக பண்றீங்க. ஸோ படிப்பு எப்படி?
படிப்பும் எங்கள் வீட்டில் வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே படிப்பு is the first priority. So அது எந்த ஒரு இடத்துலையுமே அது போயிடக்கூடாதுன்றதுனால தான் நான் ஆக்சுவலாக வந்த படங்களில் பாதி கூட இல்லை, அதை விட கம்மியான படங்கள் மட்டுமே சூஸ் பண்ணி பண்ணதுக்கு காரணம் ஸ்டடீஸ் அண்ட் எஜுகேஷன் தான். ஸோ யா,
இந்த வயசுலயே நீங்க படங்களை நடிக்கிறீங்க, நிறைய கேரக்டர்ஸ் படிக்கிறீங்க. படிப்பு எப்படி டிஸ்டர்ப் ஆகாம நடிக்கிறதுக்கு பாக்குறீங்க?
ஆக்சுவலாக இந்த ஹாலிடேஸ் டைமில் நிறைய டேட்ஸ் இருக்கிற ஷெட்யூல் சூஸ் பண்ணாமல் குட்டி பிரேக்ஸாக இருக்கிற மாதிரியான டைம்ஸ் சூஸ் பண்ணி பண்ணுறது.
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா பிஸ்னஸில் இருக்காங்க அண்ட் அம்மா is a model and a housewife.
இப்ப என்ன படிக்கிறீங்க?
இப்போ 12th முடிச்சிருக்கேன்.
முடிச்சாச்சா? ஸோ அடுத்து என்ன படிக்கலாம்னு பிளான்ல இருக்கீங்க?
இப்போ ஒரு 2-3 கோர்ஸ் இருக்குது மைண்டில். Let's see.
Okay. இப்போ நீங்க இன்ஸ்பயர் ஆன உங்க லைஃப்ல சினிமா கேரியர்ல இன்ஸ்பயர் ஆன சில பேர் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆனவங்க யாரெல்லாம்?
I don't know, நிறைய ஆக்ட்ரஸஸ் இருக்காங்க, ரியலி இன்ஸ்பைரிங். ஸ்ரீலீலா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு முன்னாடி I really like Tamannaah.
ம்.
அவங்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் வீரம்ல. She's really sweet.
ம்.
And அதுக்கப்புறம் Anushka ma'am. So yeah, I really love the kind of bold characters that she does.
நீங்க சென்னை போனா இல்ல அப்பா அம்மாவோட மதர் டங் என்ன? அவங்க எந்த ஊரு?
ஆக்சுவலாக என் மதர் டங் தெலுங்கு, ஆனால் நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான்.
ம்.
ஸோ அதனால தான் தமிழ் இவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியுது.
ஓகே. இப்போ நீங்க தமிழ் படம் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்களா? அதர் லாங்குவேஜ் படங்கள் கூட வருதா?
ஆக்சுவலாக தெலுங்குலையும் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். But even as a child artist நான் கன்னடாவில் கூட 2 ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன், தமிழ் தெலுங்கு இல்லாமல்.
ஓ, ஓகே. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா டோன் ஆகி திரும்பி வந்து நடிக்கிறதுக்கு வருவாங்க. உங்களோட பிளான் என்ன? அந்த மாதிரி எதுவும் இருக்கா? ஹீரோயினா அடுத்து இறங்குற மாதிரி சான்சஸ் இருக்கா? என்ன மாதிரி?
ஆக்சுவலாக இப்போ ஆல்ரெடி 3 ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். I can't reveal the names of course, but the thing is எனக்கு தெரிஞ்சு நான் அதுக்கு பிளான் பண்ணி என்னைக்குமே சினிமாவில் இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடையாது.
ம். ம்.
Even how I came into the films was very sudden. அது ஒரு ஆக்சிடென்ட் தான். ஒரு ட்ரிப் போயிருக்கிறப்போ என்னை பார்த்து உங்கள் பொண்ணு ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாமா எங்கள் சீரியல்னு ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெயின் ரோல். அண்ட் அந்த 3.5 இயர்ஸ் ஏஜில் I didn't even know how to speak Tamil because my mother tongue was Telugu. அப்போது அது கற்றுக் கொடுத்து, so yeah, it was just an accident எனக்கு தெரிஞ்சு. அண்ட் அதே மாதிரி நல்ல ரோல்ஸ் என்னோட ஏஜ்க்கு ஏற்ற மாதிரியான roles keep coming to me அந்தந்த ஏஜ்க்கு. So I feel very grateful.
ம்.
And எதுவுமே பிளான் பண்ணிலாம் பண்ணல இது வரைக்கும்.
உங்களுக்கு என்ன மாதிரியா நடிக்கணும்னு ஆசை இருக்கு? சில பேர் பயோபிக் நடிப்பாங்க. சில பேருக்கு ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி படங்கள் பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப வேர்சடைலாக இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, ஒரே மாதிரியான ரோல்ஸ் பண்ணாமல். ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் ஒரு சில இடங்கள்ல, நான் சின்ன வயசுல இருக்கும்பொழுது யாரோ என்கிட்ட வந்து what you want become when you grow up அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்படி கேட்குறப்போ I said I want be a doctor, I want be an engineer, I want be a dancer, I want be a lawyer அப்படின்னு, I want be everything அப்படின்னு சொல்லியிருக்கிறப்போ அவங்க சொன்னாங்களா, then you become an actor, you can live all the life, you can be everything அப்படின்னு. So I think yeah.
காஸ்டியூம்ஸ்லாம் யார் ஐடியா குடுப்பா?
அம்மா, she's my designer. எல்லாமே அவங்க தான் வந்து அவுட்ஃபிட்ஸ்லாம் பேசுறது, என்ன ஹேர் பண்ணும், எப்படி ட்ரெஸ் அப் பண்ணும், எல்லாமே அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க.
ஆ. ம். நைஸ். சரி, பாட்டு பாடுவீங்களா நீங்க? ட்ரை பண்ணுங்க. ஏதாவது ஒரு 2 லைன்ஸ் பாட கேட்போமே.
I hope you're happy, but not like how you are with me. I'm selfish, I know, can't let you go.
ஏய், நைஸ் வாய்ஸ் யா.
Really?
ஆ.
யாருமே சொன்னதில்லை. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன வந்து சொல்லுவாங்க நல்லா இல்லை வாய்ஸ் பாடாத அப்படின்னு. So I'm very insecure.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டிஃபரெண்டா இருக்கு கேட்கறதுக்கு. இது தமிழ்ல 2 லைன் பாடுங்க.
Thank you.
அப்பதான் எங்களுக்கு இன்னும் நல்லா கேட்கும்.
தமிழ்ல ஓகே, ஒரு நல்ல பாட்டை கெடுக்க போறேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ட்ரை. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். I need to practice. இப்போ கோல்டு இருக்கு.
ஆ, பரவால்ல, பரவால்ல.
ஸோ
பிராக்டிஸ் பண்ணா வந்துடும்.
யா,
சோ வீட்ல உங்களோட ஹாபிஸ்லாம் என்ன?
ஸ்விம்மிங் போவேன். I also like cooking.
ம்.
இந்த லாக்டவுன் டைமில் கொஞ்சம் குக்கிங்லாம் கற்றுக்கிட்டேன்.
ம்.
அண்ட் அது இல்லாமல் as I said before, classical dance, western dance, கொஞ்சம் அத்லெட்டிக்ஸ், பேட்மிண்டன் அதெல்லாம்.
ம். ம். ஓ!
யா,
ஃப்ரெண்ட்ஸ்ல கேர்ல்ஸ் நெறைய இருக்காங்களா? பாய்ஸ் நெறைய இருக்காங்களா ஸ்கூல் படிக்கும்போது?
கேர்ள்ஸ் தான் நிறைய. கேர்ள்ஸ் கேர்ள்.
அப்படியா?
ஆமா, ஆக்சுவலா சொல்லுவாங்க நிறைய பேர், மீடியால இருந்தா சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த மாதிரி.
ம்.
But I never felt that way. Maybe because I studied, I grew up with the same people throughout my life.
ம்.
But என்னை ரொம்ப புரிஞ்சிருப்பாங்க and they never judge me அந்த because I'm in the cinema or something.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு நான் எப்படின்னு தெரியும். அண்ட் ஸோ அதனால it's been a very genuine ஃப்ரெண்ட்ஷிப்னு தான் சொல்லணும்.
ம். அப்பா செல்லமா? நீங்க அம்மா செல்லமா? யார் ரொம்ப உங்கள ரொம்ப கொஞ்சி பயங்கரமா?
அப்பா ஆக்சுவலாக கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட், அம்மா செல்லம் சொல்லலாம்.
ம். ம். அப்படியா?
ஆமா,
ஓகே. உங்க நெய்பர் ஹவுஸ்லாம் என்ன சொல்லுவாங்க உங்கள பார்த்துட்டு? இங்க படங்கள்லாம் பார்த்தா எப்படி என்ன எப்படி இருக்கு? என்ன ரியாக்ட் பண்ணுவாங்களா? என்ன சொல்லுவாங்க?
நிறைய வந்து சொல்லுவாங்க, they'll be like, "It's very nice, nice seeing you on screen" அப்படின்னு. Oh, but there's one thing, என்னோட அப்பார்ட்மெண்ட்ல there's this அக்கா who cleans.
ம். ம். ம்.
லிஃப்ட்ல ஒரு நாள் நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன் எங்கேயோ போயிட்டு. அப்போ வந்து அவங்க அந்த லிஃப்ட்ல ஏதோ she was cleaning அந்த மாதிரி நல்லா பேசுவாங்க பார்த்தா. அவங்க பார்த்து, "என்ன பாப்பா, இப்போதான் படம் நடிக்கிறது இல்லையா? உங்க படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு" அப்படின்னு கேட்டாங்க. I was like, இல்ல, இப்போ கொஞ்சம் ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்றேன், பண்ணியிருக்கேன், வரும் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து, "அப்படியா, அது காலையில படிச்சுட்டு ஈவினிங் ஷூட்டிங் போலாமே" அப்படின்னு கேட்டாங்க. அவங்க வந்து, "எனக்கு உங்களை ஸ்க்ரீன்ல பார்க்க ரொம்ப பிடிக்கும், நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, கியூட்டா நடிக்கிறீங்க" அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ I think அந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் என்னால் they என்ன சொல்றது, இன்னும் நிறைய பண்ணும் அப்படின்ற அந்த இன்ட்ரெஸ்ட் உண்டாக்குது கண்டிப்பா.
இந்த ராஷ்மிகா மாரி அவங்களோட படங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு தோணும்?
Rashmika, she's a very good actress. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவங்க இப்போ பாலிவுட்லலாம் படம் பண்றாங்க. Really happy for her.
ம். Okay. நீங்க சோசியல் மீடியாலலாம் இருக்கீங்களா?
ஆ, இருக்கேன்.
எந்த அளவுக்கு ஆக்டிவா இருப்பீங்க? சில பேர் வந்து உடனே இன்னைக்கு ஒரு காஸ்டியூம் போட்டா உடனே போஸ்ட் பண்ணி அது வந்து எப்படி அதாவது பூம் ஆக்குறது அப்படிலாம் சொல்லுவாங்க. சோ நீங்க எப்படி சோசியல் மீடியா ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்களா? இல்ல நார்மலா ரொம்ப போஸ்ட்லாம் கம்மியா பண்ணுவீங்களா?
இல்ல, very very normal. Like media விஷயங்கள் பத்தி, about the movies, some photo shoot, இல்லைன்னா வேற ஆட் ஷூட்ஸ் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இது வரைக்கும் I posted, because my Instagram is mostly handled by others, like my parents and other team and all.
ம். ம். oh! Okay, okay.
So yeah.
உங்களுக்கு டீம் வச்சிருக்கீங்களா இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு?
டீம்லாம் இல்லை, அம்மா.
எவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்காங்க? ஆ.
1,00,045 something, I don't know.
Ah. Ajith sir பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர்ட்ட வொர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது?
I was around 4.5, 5 years old when I worked with him.
ம்.
I didn't even know how big, I mean, I knew he was a big star, but அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு அப்போ தெரியல. But looking back at it now, நான் வேற என்ன படங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த வீரம்ன்ற மூவிக்குக்காக எனக்கு கிடைக்கிற அந்த ஐடென்டிட்டி, அதுக்காக இன்னி வரைக்கும் எனக்கு கிடைக்கிற அந்த லவ் அண்ட் சப்போர்ட், அதுக்கு வந்து கம்பேரே பண்ண முடியாது.
ம்.
He's such a good human being. அவர் வெளியில என்ன பண்றாருன்னு தெரியலனாலும் he does so many good things to so many people. I really love him as an actor, as a human being in every way. So yeah.
Thank you Veena. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தா ஃபியூச்சர்ல ஒரு சினிமால பயங்கரமான ஒரு இடத்துல பிடிப்பீங்கன்னு தோணுது.
Thank you. இது நீங்க சொல்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. Thank you.
இல்ல, அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட பேசுறீங்கல்ல, அதனால நான் சொல்றேன். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பிளேஸ் இருக்கு. Wish you all the very best. Good luck to you.
Thank you. நன்றி.